மிகவும் பழமையான ஐநா பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்ட ஒரு நகரம். சீன, வியட்நாமிய, ஜப்பானிய கலை மற்றும் கலாச்சாரத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு நகரம் ஹோயி ஆன். கோல்டன் பிரிட்ஜ், மேகங்களுக்கு இடையே ஒரு அழகான பாலம். புத்தாண்டை வரவேற்பதற்காக ஊரெங்கும் வண்ணமயமான விளக்குகள். ஆசியாவில் ஒரு ஐரோப்பிய நகரமா என்று வியக்கும் அளவில் ஒரு பிரெஞ்சு காலனி. இந்தியாவில் இருந்து பல ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் ஒரு இடத்தில் 1500 ஆண்டுகள் பழமையான சிவன் கோவில்கள். வணக்கம். மத்திய வியட்நாம் போகணும்னா இதுதாங்க சரியான நேரம். ஹோயி ஆன் அப்படிங்கிற ஒரு பிளேஸ் இருக்குது. அது ஒரு யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ் சைட். அந்த ஊரில், சென்ட்ரல் வியட்நாமில் இருக்க அந்த ஊரில் அவங்களோட வியட்நாமிஸ் நியூ இயரை பிப்ரவரி மாதம் பௌர்ணமி அன்று கொண்டாடுவார்கள். அந்த டைமில் அந்த ஹோயியான் என்ற பிளேஸில் லேண்டன் ஃபெஸ்டிவலும் நடக்கும். ஸோ இந்த சமயத்தில் சென்ட்ரல் வியட்நாம் போகிறதுக்கு சரியான நேரம். தனாங் அப்படிங்கிற ஏர்போர்ட்டு ஹோயியான் டவுன்லேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. இந்தியாவிலேருந்து தனாங் ஏர்போர்ட்டுக்கு டைரக்டான ஃப்ளைட்ஸும் இருக்குது. சென்ட்ரல் வியட்நாமில் ஹோயியானில் தங்கிட்டு ஒரு 5 நாள்லேருந்து 4 நாட்கள் நீங்கள் உங்களோட பயணத்தை திட்டமிடலாம். ஒவ்வொரு நாளும் ஹோயியானை சுற்றி இருக்க பல இன்ட்ரெஸ்டிங் பிளேசஸை நீங்கள் பார்க்கலாம். பேக் பேக்கர்ஸுக்கு நிறைய ஹாஸ்டல்ஸ், ஃபேமிலியோடு தங்குறதுக்கு நிறைய ஹோட்டல்ஸ் எல்லாமே இருக்குது. அது இல்லாமல் இந்தியன் ஃபுட்ஸ் இல்லை வியட்நாமீஸ் ஸ்ட்ரீட் ஃபுட் எல்லாமே உங்களுக்கு இந்த ஹோயியன் பிளேஸில் கிடைக்கும். ஹோயியான்லேருந்து மைசன் அப்படிங்கிற 1500 ஆண்டுகள் பழமையான சிவன் கோயிலும் இந்த இடத்துல இருக்குது. அதே மாதிரி கோவில்கள், புத்த கோயில்கள் மற்றும் பார்க், குழந்தைங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் இருக்க மாதிரி பானா ஹில்ஸ், இந்த மாதிரி நிறைய பிளேசஸ் இருக்குது. சைனீஸ், ஜாப்பனீஸ், வியட்நாமீஸோட ஒருங்கிணைப்பில் உருவான ஒரு நகரம்தான் ஹோயியான். அது பக்கத்தில் இருக்க பிரெஞ்சு காலனி, பானா ஹில் மேலே இருக்க ஒரு பிரெஞ்சு காலனி பார்க்குறதுக்கு யூரோப்பியன் ஸ்டைலில் இருக்க ஒரு டவுன் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பல இடங்களை இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். Thank you. சுற்றுலா பயணிகளை அன்போடு வா வா என்று அழைக்கும் அழகான நாடு வியட்நாம். மிக நீண்ட கடற்கரையை கொண்ட வியட்நாமை டூரிசத்தை பொறுத்த வரைக்கும் மூணாக பிரிக்கலாம். வட வியட்நாம் ஹனோய் மற்றும் ஹேலாங் வளைகுடா, தெற்கு வியட்நாம் ஹோசிமின் சிட்டி, மத்திய வியட்நாம் தனாங் மற்றும் ஹோயியன் இந்த மூன்று பகுதிகளாக பிரிக்கலாம். 500 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு பழமையான துறைமுக நகரமாக செயல்பட்டு வந்தது தாங்க இந்த ஹோயியன் அப்படிங்கிற ஒரு நகரம். இது வந்து பார்த்திங்கன்னா எகிப்து, இந்தியா, சீனம், ஜப்பான் போன்ற பல நாடுகளோட வாணிபம் செய்ததால் இதை ஒரு யுனெஸ்கோ கல்ச்சுரல் ஹெரிட்டேஜ் சைட்டாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அமெரிக்கா வியட்நாம் சண்டை நடந்தபோது கூட இந்த பர்டிகுலர் ரீஜனை நோ வார் ஜோன்னு டிக்ளேர் பண்ணியிருப்பாங்க. இதை வந்து இந்த வீதிகளில் நீங்கள் நடந்து போகும்போதே பழமையான பில்டிங்ஸ் எந்த ஒரு சேதாரமும் இல்லாமல் பாதுகாக்கப்பட்டுள்ளதை காண முடிகிறது. ஒரு பாசிட்டிவ் வைப்பை ஃபீல் பண்ண முடியும். அது மட்டும் இல்லைங்க, ஆசியாவிலேயே மிகவும் அதிகமாக இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் மற்றும் ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்காக ஒரு புகழ்பெற்ற இடம் அப்படின்னா இந்த இடம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். பின்னாடி இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைங்க ஆடிட்டு இருக்காங்க இல்லையா, இதுக்கு பின்னாடி இருக்க பார்த்தீங்கன்னா ஜாப்பனீஸ் பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் ஒரு பாதுகாக்கப்பட்ட ஒரு அடையாளம். சீன மற்றும் ஜப்பானிய காலனிகளை இணைக்கும் விதமாக கட்டப்பட்டுள்ளது. ஒரு மாலை வேளையிலையோ இல்லை காலையிலையோ ஒரு காஃபி ஷாப்பில் மேலே ஏறி காஃபி சாப்பிட்டுக்கிட்டே இந்த தெருக்களோட அழகை நீங்கள் கண்டிப்பாக ரசிக்கணும். பிப்ரவரி மாதம் போயிருக்கும்போது அப்பப்போ கொஞ்சமாக மழையும் பெஞ்சதுங்க. பட் அதையும் ரசிக்க முடிஞ்சது. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் ஒரு உணவு பிரியராக இருந்தீங்கன்னா இங்கே இந்த பகுதியில் உங்களுக்கு நிறைய லோக்கல் ஃபுட்ஸ் கிடைக்கும். வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன் எல்லாமே ஆப்ஷன் இருக்குது. நான் இருந்த பகுதியில் ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட்டும் இருந்ததுங்க. அதுக்கும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி உணவு வகைகளுக்கும் காஃபி, அதாவது egg coffee, salt coffee, coconut coffee அப்படின்னு சொல்லிட்டு லோக்கல் ஃபுட்டுமே நிறைய இந்த பகுதியில் கிடச்சிதுங்க. இன்ஸ்டாகிராம் லொக்கேஷன் பொழுதுபோக்கு மட்டும் இல்லைங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஃபோட்டோ எக்ஸிபிஷன், மியூசியம், பழமையான வீடுகளை ஒரு காட்சிப்படுத்தி அதை நீங்கள் உள்ளே போய் பார்க்கலாம். இது எல்லாத்துக்குமே ஒரு நுழைவு கட்டணம் செலுத்தி ஒரு டிக்கெட் மூலமாக 10 இல்லை 15 இடங்களை பார்க்கலாம். இதுதாங்க அவங்களோட சிறப்பு வாய்ந்த ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும், அதுவும் பிப்ரவரி மாத அவங்களோட நியூ இயர் அப்போ வர பௌர்ணமி அன்று இந்த லேண்டன் ஃபெஸ்டிவல் ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இங்கே இருக்க நதியில் சிறு படகுகளில் இந்த கலர் கலராக இந்த லைட் இல்லை லேண்டனை எரிய வச்சுட்டு அதில் பயணம் செய்வது ரொம்ப அழகாக இருக்கும். சுற்றுலா பயணிகளை கவர்வதற்காக இப்பெல்லாம் எல்லா மாலைகளிலுமே இந்த மாதிரி லேண்டன் ஃபெஸ்டிவல் கலர்ஃபுல்லாக கொண்டாடுவது வழக்கமாக இருக்கிறதா கேள்விப்பட்டேன். ஆனால் நீங்கள் அந்த நியூ இயர் அப்போ போனீங்கன்னா இந்த மாதிரி நிறைய interactive games, local festivals, local street performance இந்த மாதிரி நிறைய பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும்.
ஹோயியன் நகரத்தில் ஆன்சியன் டவுன் அப்படிங்கிற சொல்கிற ரீஜனில் நான் ஒரு ஹாஸ்டலில் தங்கியிருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 500லேருந்து 600 ரூபாய் வித்து பிரேக்ஃபாஸ்ட். டூரிசத்துக்காக வியட்நாம் நிறைய முயற்சிகளை எடுத்துக்கிட்டு வராங்க. அடுத்து இந்த ஹோயியன் நகரத்தை மையமாக வைத்து கொண்டு பல இடங்களை பார்க்கலாம். அதில் ஒன்று இந்த பானா ஹில். அதாவது தனாங் அப்படிங்கிற நகரத்திலிருந்து பானா ஹில் ஒரு 20 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்குங்க. நீங்கள் தங்கியிருக்க ஹோட்டல்லையே உங்களுக்கு டே டூர், அதாவது ஒரே நாளில் போயிட்டு வர டூராக அரேஞ்ச் பண்ணுறதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதில் ஒன்று தான் இந்த பானா ஹில் அப்படிங்கிற ஒரு ஃப்ரெஞ்சு காலனி. 19ஆம் நூற்றாண்டில் ஃப்ரெஞ்சு இங்கே ஆளும் பொழுது அவங்க உருவாக்கின ஒரு காலனி தாங்க. சுற்றுலா பயணிகளை கவர்வதற்காக ஃப்ரெஞ்சு காலனி போகிறதுக்கு முன்னாடியே இந்த ஒரு விரல்கள் போன்ற ஒரு அமைப்பில் இரண்டு கைகள் தாங்கி பிடிக்கிற மாதிரி ஒரு பிரிட்ஜ், கோல்டன் பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு அமைப்பும் இருக்குது. இந்த இடத்துக்கு போகிறதுக்கு நீங்கள் கேபிள் காரையும் யூஸ் பண்ணலாம். ஆஸ்திரியாவிலிருந்து அவங்களோட உதவியோட உருவாக்கியுள்ள கேபிள் கார் ரொம்ப சேஃபாகவும் அழகாகவும் இருந்தது. அதெல்லாம் பயணம் செய்வதற்கு நீங்கள் இந்த கேபிள் கார் யூஸ் பண்ணி இந்த இடத்துல இறங்கி இந்த கோல்டன் பிரிட்ஜை பார்த்துட்டு அதுக்கு மேலே இருக்க ஃப்ரெஞ்சு காலனிக்கு போகணும். வர டூரிஸ்ட் கைடு உங்களுக்கு இது கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவார். இந்த கோல்டன் பிரிட்ஜ் மற்றும் ஃப்ரெஞ்சு காலனி குழந்தைங்கள், பெரியவங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சதாக இருக்கும். சன் வேர்ல்டு அப்படிங்கிற ஒரு ப்ரைவேட் ஆர்கனைசேஷன் இந்த பூங்கா மற்றும் இந்த ஃப்ரெஞ்சு காலனியை பராமரிச்சுட்டு வராங்க. 19ஆம் நூற்றாண்டில் பிரெஞ்சுக்காரர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு காலனி தாங்க இது. பார்க்கறதுக்கு ஒரு ஐரோப்பிய நகரம் போலவே இருக்கும். ஐரோப்பிய பாணியில் கட்டப்பட்ட சர்ச்சுகளும் பழமையான புத்த கோவில்களும் ஒரே இடத்தில் பார்ப்பதற்கு மிகவும் அழகாகவும் வித்தியாசமான அனுபவமாகவும் இருக்கும். உங்களோட வியட்நாம் பயணத்தில் கண்டிப்பாக ஒரு நாள் இதற்காக ஒதுக்கி கொள்ள வேண்டும். கேபிள் கார், பிரெஞ்சு காலனி, உணவகங்கள், பழமையான புத்த மடாலயங்கள் இவை அனைத்தும் ஒரே இடத்தில். இந்த மாதிரி ஒரு த்ரில்லிங்கான போட்டில் வேகமாக சுற்றிக்கிட்டே பயங்கர மியூசிக் பேக்ரவுண்டோட ஒரு பேஸ்கெட் போட் அப்படிங்கிற ஒரு போட்டில் நீங்கள் கண்டிப்பாக ஒரு அனுபவத்தை பெறணுங்க.
தூபான் அப்படிங்கிற ஒரு ரிவர் ஹோய் ஆன் பகுதியை சுற்றி ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த ரிவரில் இந்த பேஸ்கட் போட் ரைடை ப்ரொமோட் பண்ணுறாங்க. இந்த பேஸ்கட் போட் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதை இருக்குங்க. பிரெஞ்சு காலனி ஆதிக்கத்தில் வியட்நாம் இருக்கும்போது அவங்க படகுகளை யூஸ் பண்ணால் அதற்கு வரி செலுத்த வேண்டி இருந்தது. அதுக்காக அவங்க வைத்து கொண்டு அவங்கக்கிட்ட இருந்த கூடைகளையே போட்டாக பயன்படுத்தி இருக்காங்க. அதனோட விளைவு தான் இந்த மாதிரி பேஸ்கட் போன்ற அமைப்பு, அதாவது கூடை போன்ற போட். அஃப்கோர்ஸ் இது நம்ம ஊர் பிச்சாவரத்தையும் ஒகேனக்கலையும் நினைவுபடுத்துகிறது இது மாதிரியான போட்டை பார்க்கும்போது. பட் இதுக்கான பேக்ரவுண்டு இதுதாங்க. இந்த ஃப்ரெஞ்சு ஆதிக்கத்தில் இருக்கும்போது அவங்க டேக்ஸ் போட்டதால் அவங்களோட கூடைகளையே படகுகளாக பயன்படுத்தியிருக்காங்க இந்த Central Vietnam பகுதியில் இருக்கும் வியட்நாம் மக்கள். அரிசி உற்பத்தியில் சீனா இந்தியாவுக்கு பிறகு ஒரு முக்கியமான பங்கு வகிக்கும் நாடாக இருப்பது வியட்நாம். அவங்களோட முதன்மை பிரதான தொழில் விவசாயந்தாங்க. உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது பக்கத்தில் இருக்க கண்ட்ரி சைடு, அதாவது ஹோயியனை சுற்றி இருக்க விவசாய இடங்களையும் நீங்கள் போய் பார்க்கலாம். ஒரு சில இடத்துல சில கட்டணங்களை வசூலித்து கொண்டு உங்களுக்கு அவங்களோட விவசாய முறைகளையும் பார்க்கறதுக்கு வாய்ப்பை அமைச்சு கொடுக்குறாங்க. அதையும் நீங்கள் முடிஞ்சால் ஒரு டே டூராக பிளான் பண்ணி போய் பார்க்கலாம். ஸோ வியட்நாம் வந்து இயற்கையிலேயே எல்லா வளங்களும் நிறைந்த நாடு. அங்குள்ள ஹோய் என்ற பகுதியை சுற்றியுள்ள பகுதிகளில் அமைந்துள்ள விவசாய நிலங்களையும் நீங்கள் நேரம் கிடைக்கும்போது பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். நம்ம ஊரில் எப்படி விவசாயம் செய்கிறாங்க, இங்கே கண்ட்ரி சைடு எப்படி இருக்குது. ஏன்னா டூரிசம்னும் போது எப்பயுமே ஒரு நகரத்தையோ இல்லை ஒரு பர்டிகுலர் இடத்தையோ சுற்றி மட்டும் இருக்கக்கூடாது. அவங்களோட டூரிசம் இல்லாத கண்ட்ரி சைடையும் போய் பார்த்தீங்கன்னா தான் அவங்களோட உண்மையான வாழ்க்கை முறையும் தெரிஞ்சிக்க முடியும். ஹோய் அன் பக்கத்தில் உள்ள தனாங் சிட்டியை ஒட்டியுள்ள சுண்ணாம்பு கற்கள் மற்றும் மார்பிள் அப்படிங்கிற சொல்லப்படுகிற ஒரு கற்களால் உருவான பல மலைகளை பார்க்கலாம். மெயினாக 5 மலைகளை சொல்லுவாங்க. அந்த 5மே 5 பஞ்சபூதங்களை குறிக்கிறதா சொல்கிறாங்க. இந்த இடத்துல ஒரு சில மலைகளில் நிறைய குகை போன்ற அமைப்புகளில் சிவன் கோயில்களும் புத்த கோயில்களும் இருக்குங்க. இந்த குகைக்குள்ளே போயிட்டு ரொம்ப இருட்டாக இருக்கிற இடத்துல மேலே இருந்து சன்லைட் வரும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். அது இல்லாமல் நீங்கள் இந்த டே டூர் போகும்போது இந்த கேவ்ஸ் மட்டும் இல்லைங்க, இங்கே இந்த தனாங் பகுதியை ஒட்டி இந்த மார்பிள் மவுண்டைன்ஸ்லேருந்து கிடைக்கிற கற்களை வைத்து அவங்க பலவிதமான சிற்பங்களை வடிவமைத்து உலகத்தில் இருக்க மற்ற பகுதிகளுக்கு ஏற்றுமதி செய்கிறத பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு டே டூர் போகும்போது உங்களுக்கு இந்த மார்பிள் மவுண்டைன்ஸ் செய்கிற இடத்துக்கும் கூப்பிட்டு போவாங்க. ஆனால் நாங்கள் போகிற இடத்துல யாருமே ஒர்க் பண்ணலை, நிறைய சிலைகள் மட்டுமே இருந்தது. இந்த சிலைகளை பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம மகாபலிபுரம் நினைவுக்கு வராமல் இருக்காதுங்க. இந்த மார்பிள் மவுண்டைன் மற்றும் இந்த கலைக்கூடங்களை பார்ப்பதற்கு நீங்கள் கண்டிப்பாக ஒரு நாள் ஒதுக்கி ஆகணும். அடுத்து மைசன் அப்படிங்கிற ஒரு பிளேஸை பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு ஒரு கூஸ்பம் மொமெண்ட் கிடைக்கும். ஏன்னா 1500 வருட பழமையான சிவன் கோயில்கள் தமிழ்நாட்டிலிருந்தோ இந்தியாவிலிருந்தோ உள்ள தொடர்பை குறிக்குது. ஆனால் அமெரிக்க வியட்நாம் போரின் போது அமெரிக்கர்களால் இந்த கோயில்கள் முற்றிலும் தரைமட்டமாக குண்டு வீசு மூலம் அழிக்கப்பட்டுள்ளது. இந்த யுனெஸ்கோ பாரம்பரிய சின்னமான மைசன் பகுதியை காண்பதற்கு கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாள் செலவிட வேண்டியிருக்கும். அது இல்லாமல் இங்கே நீங்கள் சுற்றுலாத்துறையால் நடத்தப்படும் கலை நிகழ்ச்சியையும் பார்ப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கும். எல்லோருக்கும் பிடிச்ச அழகான எல்லா வயதினருக்கும் ஏற்ற இந்த ஹோயியன் கண்டிப்பாக உங்களோட கோடை விடுமுறையை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு சரியான பகுதியாகும். பிப்ரவரி டு மே சீதோஷ்ண நிலையும் மிகவும் நன்றாக இருக்கும். கண்டிப்பாக பார்க்க வேண்டிய மத்திய வியட்நாம் ஹோய் ஆன்.